அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முதல்வர் அம்மா அவர்கள் தொலைபேசியிலேயே என்னை அழைத்த பொழுதே தமிழால் மட்டும் நினைக்கவில்லை, தங்களுடைய தாய்மையாலும் நினைத்து விட்டார்கள். அந்த ஈர ஈர்ப்பு என்னை இங்கே இழுத்து வந்து நிறுத்தி இருக்கிறது. தமிழை இவ்வளவு தெளிவாக உச்சரித்தல், ஒரு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதல்வர் அவர்கள் இவ்வளவு நேரம் ஒரு உரையை வாசித்திருப்பாரா என்றால், நம் முதல்வர் அவர்கள் அந்த ஆண்டறிக்கையை அந்த வாசித்த முறையில் தமிழின் தெளிவும் போக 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 கொஞ்சம் அந்த உச்சரிப்பின் தன்மை குறையும். அது பாடகர்களுக்கும் குறையும், பேச்சாளர்களுக்கும் குறையும். ஆனால் முதல்வர் அவர்கள் எந்த இடத்திலும் அந்த ஒலி அளவின் உயர அளவு குறையாத அளவிற்கு அதை நம்மிடம் உச்சரித்து கொடுத்த அந்த அழகுக்கு அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டியதை கொடுக்கலாம். அதற்காக எனக்கும் கைத்தட்டுங்கள் என்று சொல்ல மாட்டேன். கைத்தட்டல்கள் உள்ளுக்குள் இருந்து அது தேவையானவற்றிற்குத்தான் வெளிப்பட வேண்டுமே தவிர கரகோஷம் கொடுங்கள், கைத்தட்டல்கள் கொடுங்கள் என்று சொல்லி கேட்டு வாங்கக்கூடிய சாதாரண செய்தி அல்ல கைத்தட்டல் என்பது. பச்சையப்பன் அவன் எப்பொழுதும் பச்சையப்பன் தான், பார்க்கத்தான் கருப்பாக இருப்பான். ஆனால் எங்கள் ஊர் தண்ணி குடித்து விட்டு அப்படியே கரும்பச்சையில் இருக்கிற மல்லாட்டை செடி மாதிரி என் தம்பி. அந்த மணல் வெளியில அந்த மல்லாட்டை செடியை பிடுங்கணும்னா அந்த மண்ணோட ஒட்டிக்கிட்டு வரும் அந்த மல்லாட்டை. உரிச்சு சாப்பிட்டா இரண்டாவது தாய்ப்பாலாக எங்களுக்குள் அது இறங்கும். அந்த இரண்டாவது தாய்ப்பாலாக இறங்கிய அந்த மல்லாட்டை சாறை போல தன் மனசில் இருந்த ஈரத்தை எல்லாம் இங்கே பொழிந்த என் தம்பி பச்சையப்பனுக்கு நான் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தங்கவேல் ஐயா, மகிழேந்தி ஐயா, முகமது கனி, பிரபாகர் முருகன் என வரிசை கட்டி அமர்ந்திருக்கிற அனைவருக்கும் என் நன்றிகளை தருகிறேன். நான் எந்த கூட்டங்களுக்கு சென்றாலும் குறிப்பெடுத்து செல்கிற பழக்கம் உண்டு. ஆனால் இன்றைக்கு உங்களிடம் நான் குறிப்பெடுத்து வரவே இல்லை. காரணம், எனக்கு குறிப்பே தேவையில்லை. ஏனென்றால் நான் எதற்காக வந்திருக்கிறேன், எந்த ஈர்ப்பில் வந்திருக்கிறேன், அல்லது எந்த பெருமிதத்தில் வந்திருக்கிறேன் என்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால், என் தாய்மொழி தமிழில் இருங்க, என் தாய்மொழி தமிழில் சாகிற வரை கையெழுத்து போட தெரியாத ஒரு அம்மாவிற்கு மகனாக பிறந்தேனே, அந்த பெருமிதத்தோடு அந்த வலியோடு நான் உங்களிடம் வந்திருக்கிறேன். என் அப்பா என்னை கும்பகோணத்தில் இருக்கிற கலை ஓவிய கல்லூரியில் நீ ஓவிய மாணவனாக போய் சேர் என்றார். ஆனால் நான் தமிழ்தான் படிக்க வேண்டும் என்று உறுதி எடுத்திருந்த சூழலில் என் அம்மாவிடம் போய் அழுதேன். அம்மா, நான் தமிழ் படிக்கணும்னு ஆசைப்படுறேம்மா, அப்பா வந்து என்னை ஓவியம் படிக்க சொல்றாங்க, என்னை விருத்தாசலம் கொளஞ்சியப்பர் கல்லூரியில சேர்த்து விடுங்கம்மா என்று கேட்டேன். படிக்காத அம்மா, நான் என்ன படிக்க போறேன் எங்க படிக்க போறேன்னு தெரியாத அம்மா தன் கழுத்தில் மாட்டியிருந்த ஒரு 6 பவுன் தங்கச் சங்கிலியை கழற்றி என் சித்தப்பாவை அழைத்து, உங்க அண்ணன் பையன் எதை படிக்கணும்னு ஆசைப்படுறான், இதை அடமானம் வச்சுட்டு நீங்க போய் அவனை சேர்த்து விடுங்க என்று சொன்னார்கள். அப்படி அந்த 6 பவுன் தங்கச் சங்கிலி அடமானம் வைக்கப்பட்டு அதனால் உருவான ஒரு கலை அறிவியல் கல்லூரி மாணவன்தான் இந்த அறிவுமதி. எனவே தனியார் கல்லூரிகள் என்னை அழைத்தாலும் கூட நான் அதற்கு காட்டுகிற ஈடுபாட்டை விட என் அன்பான பிள்ளைகளே, கலை அறிவியல் கல்லூரிக்குத்தான் நான் முதன்மை தந்து வருகிற பழக்கத்தை வைத்திருக்கிறேன். ஏனென்றால் என்னை உருவாக்கியது என் விருத்தாசலம் கொளஞ்சியப்பர் கல்லூரி. அங்கே குறிஞ்சி செல்வன், லலிதவேலன் என்ற 2 பேராசிரியர்கள், தங்கவேல் ஐயா அவர்களுக்கு தெரியும். என்னுடைய தமிழ் ஆர்வத்தை புகுமுக வகுப்பில் பார்த்தவர்கள் நீ இங்கே எல்லாம் படிக்காதே, ஏதாவது நல்ல பல்கலைக்கழகங்களாக தேர்ந்தெடுத்து போய் படி என்றார்கள். அந்த பேராசிரியருடைய அந்த உற்சாகமும் ஊக்குவிப்பும் தான் இன்று உங்கள் முன் வந்து என்னை நிறுத்தி இருக்கிறது. அப்படித்தான் இங்கே பார்க்கின்ற அந்த பேராசிரியர்கள், பல்வேறு துறை பேராசிரியர்களும் காலையில் முதல்வர் அறையில் பார்த்தேன். அவர்களெல்லாம் வெறும் பாடம் சொல்லிவிட்டு போகிறவர்களாக எனக்கு தெரியவில்லை. இங்கே படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆலோசனைகளும் அறிவுரைகளும் சொல்லுகிற தாய்மார்களாக நான் பார்த்து நெகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு கட்டுப்பாட்டை பார்க்கிறேன், ஒரு ஒழுங்கமைவை பார்க்கிறேன். இதற்கெல்லாம் பேராசிரியருடைய கடமையும் முதல்வர் அவர்களுடைய பொறுப்பும் மிகச் சிறப்பாக இங்கே விளங்குகிறது என்று அதை பார்க்கையில் மகிழ்ச்சி அடைகிறேன். அண்மையில் விழுப்புரம் கலைக்கல்லூரிக்கு சென்று